WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024. நீ எங்க போனாலும் நீ மென்மேலும் வளர்றதுக்கு உன்னுடைய சக்சஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா Chef Damu Venkatesh but சாருக்கு இந்த ஒரு மெசேஜை தான் ஷேர் பண்ணியிருக்காரு. ரீசெண்டா top cooku dupe cooku அப்படின்னு ஷோக்கு ஷெஃப் பட் சார் வந்து போயிருந்திருக்காரு இல்லையா ஜட்ஜா. அண்ட் இந்த ஷோ பார்த்தீங்கன்னா சன் டெலிவிஷன்ல தான் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. என்னங்க இது, சன் டெலிவிஷன்ல இந்த விஜய் டிவியை காப்பி அடிச்சு cooku with comali அப்படின்ற ஷோவை நேம் மட்டும் மாத்தி top cooku dupe cooku அப்படின்னு நேம் மட்டும் தான் மாத்திருக்காங்க. மற்றபடி ஷோவோடைய அந்த ஃபார்மேட் எல்லாமே சேமா தான் இருக்கு. என்ன அதுல பார்த்த ஷெஃப் வெங்கடேஷ் பட் சார் இப்போ நம்ம சன் டெலிவிஷன்ல பார்க்க போறோம், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ் அப்படின்னு காப்பீட் காப்பீட் அப்படின்ற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பல பேருக்கு ஒரு விஷயம் தெரியல, மீடியா மேசன்ஸ் வந்து லாஸ்ட் இயரே நாங்க இதுக்கப்புறமா விஜய் டெலிவிஷனோட டைப்ல இருக்க மாட்டோம், நாங்க விலக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா. அதை தொடர்ந்து இப்போ சன் டெலிவிஷன்ல தான் media masons company top cooku dupe cooku அப்படின்ற ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. First of all cooku with Comali அப்படின்ட்டு இந்த ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதற் காரணமே மீடியா மேசன்ஸ் அப்படின்ற இந்த கம்பெனி தான். அதனாலேயே இவங்க பாத்தீங்கன்னா இப்ப சன் டெலிவிஷன்ல இந்த ஒரு புது ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. ஸோ புது ஷோ வந்து ஸ்டார்ட் ஆக போற நேரத்துல இதுல விஜய் டெலிவிஷன்ல இந்த காமெடிஸ் அதுக்கப்புறமா நிறைய நிகழ்ச்சிகள்ல பங்கேற்ற தீபா அவங்களுமே சன் டெலிவிஷன்ல ஸ்டார்ட் ஆக போற top cooku dupe cooku அப்படின்னு இந்த ஷோல வந்து கோமாளியா வர போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு இல்லையா. அப்படிதான் தீபா இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல வீடியோ கால் வந்து Chef Damu கிட்ட பேசியிருந்த போது அந்த சமயத்துல தாமு சார் வந்து நீ மென்மேல வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நீ காண போற எல்லா சக்சஸ்லயுமே உன்னுடைய முழு பங்களிப்பு கொடுக்கணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், உனக்கு மட்டும் கிடையாது உங்க எல்லாருக்குமே சேர்த்து தான் சொல்றேன் அப்படின்னு தாமு சார் ஷேர் பண்ணிருக்காரு இல்லையா. இந்த மெசேஜ் தான் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அப்படின்னு ஷேர் பண்ணது பட் சாரை வந்து மிஸ் பண்றாரு அப்படின்னு பட் சாருக்கும் சேர்த்து தான் இந்த மெசேஜை கன்வே பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது ஒரு பக்கம் இருக்க, பட் சார் பாத்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், நீ காணும் கோலம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு அப்படின்ற மாதிரி ஒரு ரிவெஞ்ச் மோட்ல இந்த ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணிருக்காரு. என்னதான் பட் சாருக்கும் Chef Damu சாருக்கும் இருக்கிற அந்த சின்ன செல்ல சண்டையெல்லாம் ஒரு பக்கம் மட்டும்தான். இன்கேஸ் அவங்க ரெண்டு பேருமே ஒன்ன பாத்துக்கிட்டாங்க அப்படின்னா, நான் கூப்பிட்டு அந்த ஷோக்கு நீ வரல பாத்தியா, நீ போட்ட போஸ்ட் கூட நீ டெலிட் பண்ணிட்ட பாத்தியா அப்படின்னு பேசியே அவங்களோட ப்ராப்ளம் வந்து சார்ட்டட் ஆகிடும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கச்சே, sivaangi பாத்தீங்கன்னா பட் சார் ஷேர் பண்ண எந்த போஸ்ட்டுக்கு கீழே ஃபயர் எமோஜி எல்லாமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க கமெண்டா. அதனால எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவாங்கியுமே விஜய் டெலிவிஷனை விட்டு மீடியா மேசன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த top cooku dupe cooku அப்படின்ற இந்த ஷோல கோமாளியா வர போறாங்களா இல்ல ஆங்கரா வர போறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய இந்த கேள்விகள் எல்லாமே வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ சன் டெலிவிஷன்ல sivaangiயை பார்க்கலாமா இல்ல அது ஜஸ்ட் கமெண்ட் தானா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு IndiaGlitz இணைஞ்சிருங்க.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.